பிள்ளைப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட பிள்ளைப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பிள்ளைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் நூற்றுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, வாழ்வாதார கடன் உதவிகள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, சிறு குறு. நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அதிகாரிகளிடம் பொதுமக்கள் மனுக்களை வழங்கினர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் தி. மு. க. மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் எம். டி. தணிகாசலம், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் தனலட்சுமி, மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் மலர்விழி, மாவட்ட சமூக நல அலுவலர் சாந்தி, வட்டாட்சியர் வசந்தி, முதல்வரின் விரிவான காப்பீட்டு திட்ட அலுவலர் ராஜ்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் முத்துகணபதி, அ. தி. மு. க. ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பிள்ளைப்பாக்கம் வெங்கடேசன் உட்பட பலர் உடனிருந்தனர்.